ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இந்த வாரம் வீக்கா வாரம், அடுத்த வாரமும் அது வந்து கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போது இன்னுமே ஹாப்பியாக இருக்குது. Yes, what and visual treat for VIKA fans அப்படின்ற மாதிரி நம்ம ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட்டை தான் இந்த வாரம் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அவங்களோட ஆக்டிங் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சீன் பை சீனுமே வந்து ரியலிஸ்டிக்காக நம்மளை வந்து ஃபீல் பண்ண வச்சாங்க. Because pregnancy டைமில் என்னெல்லாம் இருக்குமோ அதை அப்படியே வந்து கண்டு கொள்ள கொண்டு வந்து நிறுத்துனாங்க நம்ம காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். Because எது குடிச்சாலும் வாமிட் வருது, இந்த சாதம் வேகிற ஸ்மெல்லு, தாளிக்கிற ஸ்மெல்லாம் வந்து அப்படியே குமட்டும். அதை வந்து அப்படியே வந்துட்டு அங்கேயும் அந்த டயலாக் வச்சாங்க. இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அண்ட் என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு மாங்காய் போட்ட ரசம். நிஜமாவே ரசத்துக்கு மாங்காய் போடுவாங்களா அப்படின்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். Because இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்படாத ஒரு ரசமாக இருந்துச்சு. அண்ட் தொட்டுக்க பூண்டு துவையல் எல்லாமே சாரே செய்ய போறாராம். அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்டுக்கு சுழியம், அதாவது பூச்சியோ அப்படின்றத விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. Because ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தானே அப்படின்னு. பட் சுழியம் அப்படின்ற ஸ்வீட் வந்து நிஜமாவே இருக்கு. Because எனக்கெல்லாம் மேரேஜ் ஆன பிறகு எங்க மாமியார் வீட்டுக்கு போன பிறகு தான் அப்படி ஒரு ஸ்வீட் இருக்கிறதே தெரியும். பட் அந்த சைடு திருவாரூர் சைட்லலாம் அது அவ்வளோ ஃபேமஸான ஸ்வீட்டு. இந்த ஃபங்க்ஷன் டைம்லலாம் அதை வந்து கம்பல்சரியாக செய்வாங்க. விஜய் அது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குன்னு சொல்வார் இல்லையா, அதே ஃபீலிங் தான் எனக்கும் வந்துச்சு. பட் நல்லா இருக்கும் அந்த ஸ்வீட். பட் நம்ம காவேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக அந்த ஏங்கிட்டு இருந்த அந்த லவ் வந்து எப்படி சொல்றது, நான் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கும் போது கூட போயிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டாங்க குழந்தை மாதிரி. ரொம்ப க்யூட்டான மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பிபி சார் வந்து அள்ளி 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 கொடுத்துட்டாரு. பட் நீங்க எவ்வளோ அள்ளி கொடுத்தாலும் நாங்கள் வந்து போதும்னு சொல்ல மாட்டோம் இந்த மாதிரி கியூட் சீன்ஸ் எல்லாம். Because Kaveri எப்படி வந்து விஜயோட அன்புக்காக ஏங்கிட்டு இருந்தாங்களோ இவ்வளோ நாளைக்கு, விஜயோட அன்புன்னு இல்லை, ஒரு காமனா அன்புக்காக ஏங்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் நாங்களும் இப்படிப்பட்ட சீன்ஸ்க்காக ஏங்கிட்டு இருந்தோம். Because இவ்வளோ அழகான பேரை வந்து சேர்த்து வைக்காம இப்படி பிரிச்சு வச்சிருவீங்களேன்னு சொல்லி. பட் இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்ததுக்கான ஒரு போனஸ் ட்ரீட் மாதிரி தான் இந்த எபிசோட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 கியூட்டா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரம் ஃபுல்லா பாப்பாவை ரெண்டு பாப்பாவையும் சேர்த்து நம்ம விஜய் எத்தனை தடவை தூக்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் இந்த மண்டே எபிசோட்ல இருந்து இப்போ வரைக்கும் அத்தனை தடவை ஹோல்ட் பண்ணிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரம்னு போட்டு ப்ரோமோ சீன்ல பாதி தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிச்சன்ல இருந்து அந்த தூக்கிட்டு போற சீன் மறுபடியும் தூக்க போறாரு. இன்னொரு சைடு வில்லன் கேங் பிளான்ஸ் இப்போ வந்து கிளியரா புரிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி இது எப்படா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ரியாக்ஷன் எனக்கு. Because Ragini கழுத்துல தாலி வந்து, அதாவது அந்த மஞ்சள் கயிறு வந்து சரடா மாறி போயிருக்கு. சீரியஸா நேத்தே வந்துருச்சு போல. நான் இன்னைக்கு தான் நோட் பண்ணேன். ஏன்னா அஜயோட என்ட்ரி இன்னைக்கு வந்த பிறகுதான் கழுத்தை நோட் பண்ணும்போது தாலி ஆல்ரெடி சரடா மாறி இருக்கு. ஸோ ஒரு ஃபங்க்ஷனே நம்ம டீம் வந்து மிச்சப்படுத்திட்டாங்க. நம்ம கூட அந்த சரடை பார்த்ததும் யோசிச்சோம் இல்லையா, கண்டிப்பா இந்த தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன் வரும்னு சொல்லிட்டு. Because one year ஆயிடுச்சு, எங்க இருந்து அதெல்லாம் ஃபங்க்ஷன் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விட்டுட்டு இருப்பாங்க போல. பட் வந்து அஜயும் அவர் பங்குக்கு அவங்க மாமா அண்ட் ஒய்ஃப் சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே ஒப்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அப்பா வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி.
இப்போ தெளிவாக புரிஞ்சிடுச்சு இந்த மேரேஜ் வரைக்கும் எப்படி வர வைக்கிறாங்கன்னு சொல்லி ப்ரெஸ்ஸில் போயிட்டு நாளை மறுநாள் வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கோவிலில் கல்யாணம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டு விஜய் கோவமாக வரும்போது அங்கே எப்படி ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்க போகிறாங்க இல்லையா, ஸோ அவங்க முன்னாடி தாலி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தம் பண்ண போகிறாங்க. ஸோ அதை வந்து விஜய் எப்படி சமாளிக்க போகிறாரு, சித்தப்பாவை வந்து அங்கே போலீஸ்காரங்க வேற வராங்க. ஸோ எப்படி என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம வந்து இந்த வாரம் ப்ரோமோ வரும், அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். எனிவேஸ் இன்னைக்கு ஃபுல்லாக எபிசோட் வந்து லூப் மோடில் ஃபேன்ஸ்க்கு இருக்க போகுது. இன்னைக்கு எபிசோட் மட்டும் இல்லை, இந்த வீக் எபிசோட் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்க போகுது. ஐ மீன் இருந்துட்டு இருக்கு. அதில் இந்த இன்னைக்கு எபிசோடும் வந்து ஆட் ஆகிருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஓவராலாக ரொம்ப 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 க்யூட்டான எபிசோட். இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.